Deva versus Raghava Lawrence ரெண்டு பேருமே டான்ஸ் மாஸ்டர் தான். ஆனால் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் உதவிய மாதிரி பிரபுதேவாலாம் உதவவே இல்லை. மாணவர்கள் சாப்பாடு கிடைக்காம, டிஃபன் சாப்பிடாம, காப்பி சாப்பிடாம பலர் மயக்கம் அடித்து விழுந்து விட்டார்கள். இது தெரிந்ததும் பிச்சைக்காரனாக கவின் நெல்சன் சொந்த படத்தில் பிளடி பெகர். பிளடி பெகர்னா எந்த அளவுக்கு மோசமானவன்னு தெரியும் உங்களுக்கு. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். பள்ளி குழந்தைகளை ஏமாற்றிய பிரபுதேவா இயக்குனர், நடிகர், நடன இயக்குனர், இப்படி பன்முகம் கொண்டவர் பிரபுதேவா. நடன இயக்குனர் சுந்தரத்துக்கு மூன்று மகன்கள், பிரபுதேவா, ராஜசுந்தரம், நாகேந்திர பிரசாத். இதில் நாகேந்திர பிரசாத் நடிகராக முயன்று நடன குழுவில் ஆடியவர். இந்த மூணு பேரில் நாகேந்திர பிரசாத் தான் ஒரு சரியான லைட்டிங் கிடைக்காம இருக்கார். ராஜசுந்தரம் பிரபல நடன இயக்குனர், நடிகர். ராஜு பிரபுதேவாவும் நடிகர். ராஜசுந்தரம், பிரபுதேவா, நாகேந்திர பிரசாத் மூன்று பேருமே சேர்ந்து ஒரு படத்தில் நடித்தாங்க. அந்த படம் சரியாக போகலை. மூன்று பேருக்குமே சுந்தரம் மாஸ்டர் நல்ல ட்ரைனிங் கொடுத்தார். பிரபுதேவாவுடைய சுறுசுறுப்பை பார்த்து மணிரத்னம் அவருடைய படத்தில் டான்ஸ் மாஸ்டர் ஆக்கினார். மிகவும் சிரமப்பட்ட ஃபேமிலியிலிருந்து வந்தவர் தான் பிரபுதேவா. கஷ்டம்னு என்னன்னு புரியும். ஆனால் பிரபுதேவா வெர்சஸ் ராகவா லாரன்ஸ் ரெண்டு பேருமே டான்ஸ் மாஸ்டர் தான். ஆனால் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் உதவிய மாதிரி பிரபுதேவாலாம் உதவவே இல்லை. மாற்றுத்திறனாளிகளை வாழ வைத்தவர் ராகவா லாரன்ஸ். மாற்றுத்திறனாளிகளுக்கு தன்னுடைய படங்களில் வாய்ப்பு கொடுத்தவர் ராகவா லாரன்ஸ். சமீபத்தில் கூட பத்து டிராக்டர்கள் சொந்த செலவில் வாங்கி அறக்கட்டளை சார்பில் விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுத்தவர் ராகவா லாரன்ஸ்.
ராகவா raghava lawrence செய்த உதவியில் நூற்றுல ஒரு பங்கு கூட பிரபுதேவா செஞ்சிருப்பாரா என்றால் தெரியவில்லை. ஆனால் பிரபுதேவாவை விழுந்து விழுந்து காதலித்தார் நடன நடிகை ரமலத். ரமலத்தை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் பிரபுதேவா. ரமலத்து இஸ்லாமியர், அவருக்கு இரண்டு குழந்தைகள் உண்டு. அதற்கு பிறகு அவரை விவாகரத்து செய்து விட்டார். பிரபுதேவா எப்படி இயக்குனர் ஆனார் என்று சொன்னால் நிறைய பேர் தெரியாது. நடன இயக்குநர்கள் ஒரு நடன காட்சியை அவர்கள்தான் இயக்குவார்கள். அதனால தான் டான்ஸ் டைரக்டர் என்று சொல்கிறார்கள். எவ்வளோ பெரிய டைரக்டர் இருந்தாலும் பார்த்துட்டு இருப்பாங்க. ஷார்ட் கட் என்னென்ன லென்ஸு போடுறதுங்கிறதெல்லாம் டான்ஸ் மாஸ்டர் தான் சொல்லுவார். ஸோ அவர்களுக்கு வந்து பிக்சரைசேஷன்னா என்னன்னு தெரியும். ஒரு நடன காட்சியை எப்படி படமாக்குவது என்பது தெரிந்த வித்தை தெரிந்த பிரபுதேவா எளிதாக இயக்குனரானார். ஹிந்திலையும் ரெண்டு படம் பண்ணார், தமிழ்லையும் பண்ணார். சில படங்கள் வெற்றி பெற்றன, சில படங்கள் தோல்வி அடைந்தன. பிறகு நடிக்க வந்தார். நடிப்பிலும் பல படங்கள் வெற்றி பெற்றது பிரபுதேவாவுக்கு. நல்ல சொத்து சம்பாத்தியம் பண்ணிட்டார், அதில் எந்த சந்தேகம் இல்லை. நேற்று முன்தினம் விகாஸ் என்ற அமைப்பின் சார்பில் சர்வதேச நடன தினத்தையொட்டி நடன போட்டி ஒன்று, அதாவது வேர்ல்டு ரெக்கார்டுக்காக அந்த போட்டி நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள், பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். பிரபுதேவா வர்றாரு, பிரபுதேவாவுடன் நீங்கள் புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாம், பிரபுதேவா உங்கள் நடனத்தை பார்ப்பார், பரிசளிப்பார் என்றுதான் அந்த நடன நிகழ்ச்சியை நடத்திய நிறுவனம் சொல்லியது. இதை நம்பி அந்த மாணவர்களின் பெற்றோர்கள் தலா ரெண்டாயிரம் ரூபா, ஐநூறு பேருக்குன்னா என்னாச்சுன்னு கணக்கு போட்டு பாருங்க, பணத்தை வசூலித்து விட்டு சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்தை புக் பண்ணாங்க. ராஜரத்னம் ஸ்டேடியத்துக்கு காலையில் அஞ்சு மணிக்கு மாணவர்கள்லாம் வர சொல்லிட்டாங்க. ஒம்பது மணி வரைக்கும் பிரபுதேவா வரலை. அதுக்குள்ள மாணவர்கள் சாப்பாடு கிடைக்காம, டிஃபன் சாப்பிடாம, காப்பி சாப்பிடாம பலர் மயக்கம் அடித்து விழுந்து விட்டார்கள். இது தெரிந்ததும் போலீசார் வந்து எல்லாரையும் அப்புறப்படுத்தினாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதாக சொல்லியிருக்கிறார் பிரபுதேவா.
அதற்கான தொகை வாங்கினாரா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் வரவில்லை. ஆனால் அந்த குழந்தைகள் மயக்கம் அடித்து விழுந்து விட்டார்கள், ஏமாந்து போனார்கள் என்ற தகவல் பிரபுதேவா கிடைச்ச உடனே வீடியோ வெளியிடுறார். எனக்கு உடம்பு சரியில்லை, மன்னிச்சிருங்க, அதனால் அந்த விழாவுக்கு வரவில்லை, எல்லாரும் ஏமாந்துட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன், மீண்டும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு மன்னிப்போட முடிச்சிட்டார். ஆனால் பிரபுதேவா சொன்னது பொய். ஏங்க, மைக்கில் பேச முடிகிறவர் ஒரு அரை மணி நேரம் அங்கே வந்துட்டு போக முடியாதா? இதுக்கிடையில் அன்னைக்கு வந்து ஐபிஎல் போட்டியை முழுமையாக பார்த்து ரசித்திருக்கிறார் பிரபுதேவா. இதற்கான ஆதாரங்களும் உள்ளன. எதுக்கு இப்படி நிகழ்ச்சியில் கலந்துறது ஒத்துக்கணும்? எதுக்கு வராமல் டிமிக்கி கொடுக்கணும்? அதுவும் மாணவர்கள் என்று தெரிந்தும் அவர்களை ஏமாற்றுவது எவ்வளோ பெரிய பாவம். அந்த பாவம் சும்மா விடாது. இப்போது பல தரப்பிலிருந்தும் பிரபுதேவாவுக்கு கண்டனம் குவிந்த வண்ணம் இருக்கிறது. நாமும் நம்முடைய சார்பில், நம்முடைய சேனல் சார்பில் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வோம். சமீபத்தில் ஒரு பிசியோதெரபி மருத்துவரை திருமணம் செய்து கொண்டார் பிரபுதேவா. இதையும் அவரே வெளியிட்டார். நம்ம கோரிக்கை என்னென்னா, ஏமாத்தினே ஏமாத்திட்டீங்க, அதற்கு பிராயசித்தம் தேட வேண்டும். எந்த ஒரு பாவத்துக்கும் பிராயசித்தம் தேடணும். பிராயசித்தம் எப்படி? அதே குழந்தைகளை மறுபடியும் அழைத்து பிரபுதேவா போய் அவர்கள் முன்னால் ரெண்டு நடனத்தை ஆடி காமிச்சு நடனத்தின் முக்கியத்துவம் பற்றி அறிவுரை சொல்ல வேண்டும். இப்படி செஞ்சால் அந்த பாவத்துக்கு பிராயச்சித்தம் செஞ்ச மாதிரி கிடைக்கும். கண்டிப்பாக பிரபுதேவா இதை செய்வார் என்று நான் நம்புவோம். எவ்வளவோ பிரபுதேவா சோதனைகளை சந்தித்திருக்கலாம், மற்றவர்களுக்கு துன்பத்தை அனுபவிச்சு கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் பிரபுதேவா எச்சரிக்கையுடனும் உஷாராகவும் நடந்து கொள்ள வேண்டும். அந்த பள்ளி மாணவர்கள் மனதில் இப்போ பிரபுதேவாவை பற்றி ஒரு எதிர்மறை எண்ணம் தோணியது. பிரபுதேவா நல்லவன் இல்லை அப்படின்றெல்லாம் ஒரு எண்ணம் தோன்றியிருக்கும். அந்த எண்ணத்தை எரேஸ் பண்ண வேண்டும், அழிக்க வேண்டும், துடைக்க வேண்டும். அப்போது மறுபடியும் அவங்கள கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து அவர்கள் மனம் திருப்தி ஆகிற அளவுக்கு பிரபுதேவாவின் நடவடிக்கை அந்த விழாவிலே இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. பிச்சைக்காரனாக கவின் நெல்சன் சொந்த படத்தில். இப்போ நெல்சன் மாளிகை எல்லாம் ஒரு புது ஃபேஷனை கடைப்பிடிக்கிறாங்க. படம் வெளியாவதற்கு முன்பே ஒரு மூணு நாள் நாலு நாள் கால்ஷீட் வாங்கி அதை ஒரு முன்னோட்டமாக தயாரித்து அதை ஒரு பப்ளிசிட்டி தேடுறாங்க. அந்த அடிப்படையில் நெல்சன் அடுத்து தயாரிக்கிற படத்து பேர் பிளடி பெகர். பிளடி பெகர்னா எந்த அளவுக்கு மோசமானவன்னு தெரியும் உங்களுக்கு. அழகான நல்ல இளமை துடிப்புள்ள கவின் அந்த படத்தில் பிச்சைக்காரனாக நடிச்சிருக்காரு. அதாவது நெல்சனுக்கு கவின் மேலே என்ன கோபம்னு நமக்கு தெரியல, அதான் உண்மை. இந்த படத்தில் ரெடின் கிங்ஸ்லி கூட நடிக்கிறார். நெல்சனுடைய நீண்ட நாள் நண்பர் ரெடின் கிங்ஸ்லி அவர் நடிக்கிறார். இந்த படத்தை கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்குவர் சிவபாலன். இப்போ கவினுக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது. வளர்ந்து வரும் நடிகர்களில் பிரதீப் ரங்கநாதன், அடுத்து கவின். இந்த ரெண்டு பேருடைய முந்தைய படங்களும் வெற்றி படங்கள். அதனால் பிரதீப் ரங்கநாதனுக்கும் ஒரு மார்க்கெட் இருக்குது, கவினுக்கும் ஒரு மார்க்கெட் இருக்குது. அந்த அடிப்படையில் புத்திசாலித்தனமாக நெல்சன் தன்னுடைய சொந்த பட நிறுவனத்தை தொடங்கி அதில் முதல் படமாக பிளடி பேக்கரை தயாரிக்கிறார். அந்த படத்தை சிவபாலன் தயாரிக்கிறார். இதுக்கு ஒரு முன்னோட்ட காட்சி. அதில் என்ன, என்னடா இவ்வளோ லேட்டாக வர்ற, ஆமாடா புது கல்யாணம் பண்ணியிருக்கேன்ல, அதுதான். இது ஒரு சாதாரண விஷயம். புது கல்யாணம் ஆனவங்க எப்போவுமே லேட்டாக தான் வருவாங்க. இதை ஒரு பெரிய முன்னோட்டமாக நினச்சி வெளியிட்டிருக்கார் நெல்சன். ஏன்னா கற்பனை வற்றி விட்டதா இல்லை கற்பனை முற்றி விட்டதான்னு தெரியல. சிவபாலன் இதில் எந்த அளவுக்கு பங்களித்திருப்பார் என்று நமக்கு தெரியவில்லை. படம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். ஏன்னா கவின் நல்ல பையன், நல்ல திறமை மிக்கவன். பிளடி பெகர் படத்தயாரிப்பாளரை கோடீஸ்வரனாக்க வேண்டும், அதே போல் இயக்குனரை வெற்றி பட இயக்குனராக்க வேண்டும். இதுதான் நம்முடைய வேண்டுகோள், பிரார்த்தனை. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.